வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு ஊரில் ஒரு இளைஞன் இருந்தான், யங்ஸ்டர், ஒரு நல்ல பையன், வாலிபன். அவனை பார்த்தா எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அவனுக்கு ரெண்டு காலும் கிடையாது. அந்த சிட்டியில் ஒரு மெயினான தெருவில் மொபைல் ரீசார்ஜிங் கடை வச்சுருந்தான். காலையில் மூன்று சக்கர நாற்காலியில் ஒரு அந்த ஒரு சைக்கிள் இருக்கும் இல்லையா, ட்ரை சைக்கிள் மாதிரி, அதில் உட்காந்து அதை ஓட்டிகிட்டு வருவான். உற்சாகமாக கடையை திறந்து தனது வேலையை துவங்கி விடுவான். அவன் முகத்தில் எப்போதும் உற்சாகம் இருக்கும். கால்களை இழந்து விட்டோமே, நம்மால் மற்றவர்கள் போல் ஓடியாடி இருக்க முடியவில்லையே என்ற வருத்தங்கள் அவனிடம் எப்போதும் யாரும் பார்த்ததில்லை. இந்த விஷயம் சுற்றியிருந்த எல்லோருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்தது. ஒருவர் அதை அவனிடம் கேட்டே விட்டார். தம்பி, கால்களை இழந்துட்டீங்க, யாருக்கும் வரக்கூடாத சோகம் அது. இருந்தாலும் எப்படி இவ்வளோ உற்சாகமாக இருக்கிறீர்கள்? உங்களிடம் கொஞ்சம் கூட கவலையை பார்க்க முடியலையே என்று சொல்லி கேட்குறார். அதுக்கு அந்த இளைஞன் சொல்கிறான், கரெக்டு தான், ஆனால் நான் இல்லாததை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறதை விட நம்மக்கிட்ட இருக்கிற விஷயங்களை நினச்சி சந்தோஷமாக இருக்கலாம்ல. கால் போனாலும் மற்ற விஷயங்கள் என்கிட்ட நல்லா தானே இருக்குது, அதுவே சந்தோஷமான விஷயந்தானே என்று சொல்லி சொல்கிறான். இந்த கதையில் அவனோட அப்ரோச் பாருங்கள். கால் இல்லை என்ன கவலைப்படுறதோட நம்மள்கிட்ட என்ன இருக்குது, என்னெல்லாம் இருக்குதுங்கிற அந்த ப்ளஸ் பாயிண்ட்ஸை நினச்சி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இல்லாததை நினைத்து இழந்ததை நினைத்து வருந்தக்கூடாது, அதே வாழ்க்கையாக மாறிவிடக்கூடாது என்று அவன் தன்னோட நிலைப்பாட்டை எடுத்து சொல்கிறான். இழந்ததை பற்றி கவலைப்படுவதை விட இருப்பவை பற்றி சந்தோஷப்படுவது நல்ல வாழ்க்கை என்கிறத பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு இப்போ ரொம்ப பெரிய முடிவெல்லாம் எடுக்கிறாங்க பிள்ளைகள். அதனால் ஜஸ்ட் நம்மள்கிட்ட என்னெல்லாம் பாசிட்டிவ் விஷயங்கள் இருக்குது அதை எப்படி நம்ம நல்ல ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கலாம், நம்மளோட பாசிட்டிவே நம்மளோட வெற்றியாக மாற்றிக்கணுங்கிறத பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.